ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம் செல்வராஜ். இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கீங்க?
சார். விறுவிறுப்பான செய்தி, Coolie countdown start.
என்னது? Baba counting start.
ஆமாம்
One two three. அடாடாடாடாடா. ஆமாங்க, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஐம்பதாவது வருஷம் வேற. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வேற. லோகேஷ் கனகராஜ், எல்சியூ, ஏற்கனவே அதில் கமல் சார் நடிச்சிருந்தார், விஜய் சார் நடிச்சிருந்தார். சார் இதுலேயும் வந்து கார்த்தி வருவார், கமல் வருவார், விஜய் வருவாரா சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தாங்களே, படத்துலேயே ஏராளமான ஸ்டார் காஸ்டிங் வேறு இல்லை.
ஆமாம், நிறைய இருக்காங்க. ம்
அப்புறம் அந்த பாட்டு மேக்கிங் வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு தான் பிடிக்குமே, பூஜா ஹெக்டே டான்ஸ் தான் பிடிக்குமே.
ஆமாம்
பூஜா ஹெக்டேன்னு உடனே அந்த மேக்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்களே, எப்படி சார் ஷூட் பண்ணாங்க?
ஆமாம் ஆமாம் பார்த்தேன். ஆமாம்
ஆனால் அதில் நீங்கள் பூஜா ஹெக்டேவோட சௌபினோட டான்ஸ் தான் பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாம், அவர் தான்.
இல்லை? ஆ ஆமாம், ஒத்துக்கிட்டீங்க பத்தியா? தெரியும் சார் எனக்கு, நீங்கள் சௌபினோட பெரிய ஃபேன்.
இல்லை சார், என்னன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அவருடைய நடனம்.
நீங்கள்
வழக்கமான நடனத்தை விட அவருடைய உடல் மொழிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது.
உடல் மொழிகள்.
நீங்கள் சினிமா வந்தால் பாருங்கள், சௌபின் சௌமின்
சினிமா வந்தா சினிமா வந்தா பாருங்களா, யார பார்த்தே தலைவர் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்தா பார்க்கறது என்ன, நாம பார்த்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்க பார்க்கணும். ஏய் நாங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படி.
ஆமாம், சௌபினுக்கு டான்ஸு தான் வந்து பட்டையை கிளப்ப போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சரி. அதுக்கப்புறம் வேற என்ன விசேஷங்கள்?
வேற சிம்பு யாரையோ காதலிக்கிற மாதிரி தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு சார்.
ஓ, மறுபடியும் காதல், மீண்டும் மீண்டுமா? என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், சிற நீங்க ரெடின் கிங்ஸ்லியா மாறிட்டீங்க.
சிம்புக்கா? இல்ல, எவ்வளவு ரூபா காதல் வருது? ஒன்னா ரெண்டா ஏகப்பட்டது சொல்லுங்க.
ஆமா, சிறகடிக்க ஆசை அந்த சீரியல் நடிகை இருக்காங்கல்ல, அவங்க வந்து த்ரிஷா மாதிரி கோட்டெல்லாம் போட்டுட்டு நான் அந்த கார்த்திக்குக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா, சீரியல் நடிகை. ஆ, த்ரிஷா மாதிரி கோட்லாம் போட்டுட்டு கார்த்திகாவை காத்துருக்கிறானா?
ஆமா
ஓ, அந்த படத்துல அந்த டைலாக், இந்த ரீல்ஸ் மாதிரி ஏதோ போட்டிருப்பாங்க இல்ல?
ஆமா ஆமா, போட்டிருக்காங்க.
ஆ,
இப்படி போட்டிருக்காங்களே, கார்த்திக்னா நம்ம சிம்புவுக்காக தான் காத்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி ஒரே பேச்சா இருக்கு. திருமணம் செய்ய போறாங்களா என்ன, காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம்.
அந்த பொண்ணு ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் போட்டது குத்தமா? அதை போட்டதுக்கு உடனடியா வந்து சிம்பு தான் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இல்லை அந்த பொண்ணு தான் சிம்புக்கா வெயிட் பண்ணுன்னு இப்படி கதை கட்டுவீங்களா?
சார், இன்ஸ்டாகிராம் தான் பெரிய பிரச்சனை சார்.
இல்லை,
ரீல்ஸ் போடுறது, ஸ்டோரி போடுறது.
அது என்னங்க இது? அதை வச்சு எல்லாரும் கதை கதையாக எடுத்து பின்னி எடுக்கிறாங்க. சிம்பு எல்லாம் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லை, அவர் ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டார்.
ஆ,
ஆமாம், அவருக்கு திருமணம்லாம் கஷ்டம்தான்.
ஏன் சூப்பர் ஸ்டார் வெளியில போறாரா?
அது சூப்பர் ஸ்டார் திருமணம் பண்ணி அப்புறம் ஆன்மீகத்துக்கு போனார். அவர் சூப்பர் ஸ்டார் வெளியிலலாம் இல்லை, அவர் ஆன்மீகத்துக்கு போயிட்டாரு. பயங்கர என்ன சொல்றது, ஒரே ஸ்பிரிச்சுவலாக தான் பேசுகிறாரு.
ஆ
அதனால் அவர் திருமணம் செஞ்சுக்குவாராங்கிறது டவுட்டு தான்.
ம்
இன்னுமே அதுவும் இல்லாமல் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னா அந்த கேர்ள் ஃபேன்ஸ் எல்லாம் போயிடுவாங்க.
ஓ, இல்லை, அதுக்காகவே திருமணம் பண்ணாம இருப்பாரா?
அதனால் வந்து திருமணம் செய்யாமல் அதுக்காகவே திருமணம் பண்ணாமல் அப்படியே அந்த ஃபேன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு ஃபேன்ஸுக்காகவே என்னுடைய உயிரை நான் தியாகம் பண்ணுறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணுறேன்.
எவ்வளோ காலங்க? இல்லை இல்லை நான் இல்லை சார், இந்த ஃபேன்ஸ் எல்லாம் திருமணம் பண்ணிட்டு போயிடுவாங்களே.
ஃபேன்ஸ் திருமணம் பண்ணிட்டு போனால் என்ன, இவர் திருமணம் ஆகாமே இருக்கணும். திருமணம் ஆயிடுச்சுன்னா இவருக்கு ஃபேன்ஸ் கம்மியாயிடும். அதனால தான் சிம்பு பண்ணுவாராங்கிறது டவுட்டு, ரகசியம் அதுதான்.
ஓ, அந்த ரகசியம் அதுதான். Okay okay.
அதுக்கப்புறம் வேற என்ன, சிம்புக்கு அப்புறம் யாருக்கு திருமணம்?
வேற சிம்புவை பற்றி இல்லை, வீடு கட்ட போறாங்க.
யாருக்கு
சிவகார்த்திகேயன் வந்து பனையூர்ல அவருடைய வீடு இருக்குல்ல சார்,
என்னங்க சிம்புக்கு கல்யாணம், சிவகார்த்திகேயன் வீடு கட்டுறதுன்னு ஏதோ வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
விஷயங்கள் அப்படிதான் போயிட்டு இருக்கு சார்.
ஆ என்னது,
அவருடைய வீடை வந்து இடிச்சு பங்களா மாதிரி கட்ட போறாரு.
சிவகார்த்திகேயன் வீடை இடிச்சிட்டாங்களா?
ஆமா, ஏற்கனவே ஒரு வீடை இடிச்சாங்க தெரியல சார்.
இடிச்சிட்டாங்களா? அது சந்தானத்தோட வீடு.
ஆமா,
அவர் வந்து சொன்னார், அது நல்லா அருமையாக சொல்லுவார். அதை வேலைக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வாரம் வாரம் வந்து வெளியே கிளம்புனா விலைக்கு ஏற்றி வைப்பாங்க. என் அம்மாவும் என் ஒய்ஃபும் வந்தாங்க, என்னடா வீடை காணோம் அப்படின்னாங்க. அப்புறம் தான் சொன்னேன், ஆரியா ஃபுல்லாகவே இடிச்சுட்டு திருப்பி கட்டுன்ட்டாப்புல அப்படின்னு. சரி ஓகே, அது ஒரு பக்கம் நடக்குது.
அது ஆமா, அது மாதிரி வீடா ஃபுல்லா இடிச்சுக்கு வந்து புதுசா கட்ட போறாரு
இப்போ சிவகார்த்திகேயனும் அதே மாதிரி வீடை இடிச்சு கட்டுறாப்புல. சரி, வீடை இடிச்சிட்டாருன்னா அப்புறம் எந்த வீட்டில் போய் தங்குவார்?
சார். தங்குறதுக்கு தான் நம்ம ஸ்ரீதேவி இருக்காங்கல்ல சார்,
ஸ்ரீதேவியா? அவங்க செத்து போயிட்டாங்களே சார்.
பழம்பெரும் நடிகை, நம்முடைய அவருடைய கணவர் போனி கபூருடைய வீடு வந்து அங்கே இருக்கு, ஒரு பங்களா.
சார் அவங்க இல்லையே இப்போ. போனி கபூர். ஆமா, அப்ப சிவகார்த்திகேயன் பாம்பே போறாரா?
இல்லை, பனையூர்லேயே ஒரு வீடு இருக்கான் போனி கபூர்.
பனையூர்லேயே போனி கபூர் வீடு வச்சிருக்காரா? இந்த விஷயம் நமக்கு தெரியாம போயிடுச்சு.
பார்த்தீங்களா சார்?
ஓகே, ஸோ பனையூர்ல போனி கபூர் வீட்டில் சிவகார்த்திகேயன் போய் தங்குறார்.
தங்குறதுக்காக இப்போ கேட்டுட்டு இருக்காங்க.
சார் வாடகைக்கு வீடு இங்கு தரப்படும், வெளியில போர்டு எழுதி விட்டிருக்கா?
இல்லை சார், ஒரு நட்பினுடைய அடிப்படையில் பேசிட்டு இருக்காங்க.
ஒருவேளை போனி கபூரோட அடுத்த படத்துல சிவகார்த்திகேயன் நடிப்பாரோ?
இருக்கலாம் சார், எல்லாமே திரைப்படம் சார்ந்த விஷயங்கள் தானே.
இருக்கலாம்ல. அது ஒரு சர்க்கிள் இருக்கு. சக்க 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 சக்க.
ஆமாம்,
ஆ ஓகே. அப்புறம்
நைன்டி சிக்ஸ் பட இயக்குனர்
நைன்டி சிக்ஸ் படம் இயக்குனர் பிரேம் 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 பிரேம்.
பிரேம்குமார், அட்டகாசமான படம் இல்லை சார் அது படம்.
ஆ ஆமாம், நைன்டி சிக்ஸ் அட்டகாசமான படம்.
அடுத்தது மெய்யல மெய்யழகன் தந்தார்,
மெய்யழகன் என்ன அமோகமான படம்.
சரியான படம். அடுத்தது வந்து சியான் விக்ரம் வந்து இயக்க போகிறார்.
சியான் விக்ரமா?
ஆமாம்
இல்லையே, நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ எடுக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்களே. விஜய் சேதுபதி, த்ரிஷா, சிங்கப்பூர், சிங்கப்பூருக்கு போனோம்னா அங்கே கதை ஆரம்பமாகுது. படம் ஃபுல்லாக பாதி சிங்கப்பூரில், மலேசியாவில், அதுக்கப்புறம் பினாங்கில், ஹாங்காங்கில், சைனா வழியாக திருப்பி மறுபடியும் வந்து நம்ம சோழ தேசத்துக்கே வராங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்களே, இல்லையா?
சார், இது ரொம்ப ஆசை சார் நமக்கு. என்ன நைன்டி சிக்ஸ் வந்து அவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குன ஒரு படம்.
ஆமாங்க, பின்ன சரியான படம்
அப்போ ஒரு செகண்ட் பார்ட் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டாங்க.
இருக்குமே.
ஆனால் விஜய் சேதுபதி சார் வந்து அதில் ஆமாம் அதில் வந்து விருப்பம் காட்டலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆசைப்படலையா?
சார் எனக்கு நைன்டி சிக்ஸில் கொஞ்சம் விருப்பம் இல்லை, அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஆமாம்,
அதுவும் த்ரிஷா நான் தேடி சிங்கப்பூர் போய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சார் இங்கே. இல்லை
அவருக்கு வேலைக்கு மத்தியில் கஷ்டம் சார்.
கஷ்டம்.
என்னென்னா வந்து அவர் புரோட்டா மாஸ்டர் ஆகிட்டார் இப்போ, தெரியும்ல உங்களுக்கு.
புரோட்டா மாஸ்டரா?
ஆமாம் சார்,
ஓ, தலைவன் தலைவி
தலைவன் தலைவியில் வந்து அவர் பரோட்டா மாஸ்டர் ஆயிட்டாரு.
பரோட்டா மாஸ்டர் ஆயிட்டார்.
ஆமாம்,
ஓகே ஓகே, அதனால இப்போ அதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்ட்டார்
அவன் டைம் இல்லை, அதனால வந்து
சார். தலைவன் தலைவியில் விஜய் சேதுபதி ரொம்ப குண்டாகிறத பார்த்தா நடிக்கும் போதே பரோட்டா பண்ணி தின்றுப்பாரோ, பயங்கரமாக சாப்பிட்ருக்காரு போல இருக்கு சார். படத்துக்காக குண்டான மாதிரியே இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
சார்
இப்போ ஏஸ் படம் பார்க்கும்போது நல்லா ஒல்லியாக இருந்தார் சார். இப்போ அதே வந்து பரோட்டா மாஸ்டர்னா அந்த கேரக்டராகவே மாறிடாரு பாருங்க. அவர் யோசிப்பார் நினைக்கிறேன், பரோட்டா மாஸ்டர் நல்லா பேசினே ஒன்று கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தின்றுவார் போல இருக்கு.
ஏற்கனவே வந்து அவருடைய தனுஷ் அவருடைய இட்லி கடைக்கு போட்டியாக தான் வந்து புரோட்டா கடை ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, இவர் பரோட்டா கடை ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்
என்ன சார் ஆளாளுக்கு இப்படி ஆரம்பிச்சா என்ன சார்? நான் தனுஷ் சார் இட்லி விரும்பி சாப்பிடுவார், அது எனக்கு தெரியும். ஸோ அதனால் அதனால தான் அவர் அழகாக இட்லி கடை அப்படின்னு வச்சிருக்காரு.
ஆமாம், இல்லை இந்த விஷயத்துல இந்த புரோட்டா வந்து செய்கிறதுக்காக வந்து பயிற்சியெல்லாம் எடுத்திருக்கிறார்.
இட்லி ஒரு உன்னத உணவு. பரோட்டா செய்யறதுக்கு பயிற்சி எடுத்துருக்காரு.
ஆமாம், புரோட்டா மாஸ்டர் எல்லாம் புரோட்டா மாஸ்டர் எல்லாம் கூப்பிட்டு
ஆமாம் ஆமாம், அது ஒரு கலை சார். அது அப்படி போட்டு இப்படி தட்டி இப்படி வச்சு இப்படி இப்படி பண்ணிட்டு ஆடு சுற்றி அப்படி போட்டு இப்படி எடுத்துட்டு அந்த நடுவில் வந்து அந்த இது குழம்பு பரோட்டாவா கொத்து பரோட்டா சக்க சக்க சக்கன்னு அப்படின்னு அடிக்குது.
கூப்பிட்டு
அதெல்லாம்
அந்த அளவுக்கு பயிற்சி பண்ணி தான் அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க.
பரோட்டா மாஸ்டருக்கு பயிற்சி ஆகின விஜய் சேதுபதி.
தலைவன் தலைவியை வந்து சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். அதனால் வந்து விஜய் சேதுபதியை வந்து அவர் இயக்கலை, பிரேம் வந்து இயக்கலை, சியான் விக்ரம வந்து அடுத்தது இயக்க வந்து
ஆ ஆ சியான் விக்ரம் கதையில் ஒரு சிறிய மாற்றம். நைன்டி சிக்ஸ் படத்தில் செகண்ட் ஹாஃப்ல அந்த பக்கம் ஹஸ்பண்ட் கேரக்டர் யாருன்னா சியான் விக்ரம். ஏய் இது நான் வேற மாதிரி இருக்கேன் அந்த கதை இல்லை. சிங்கப்பூர்ல வீட்டுக்காரர் எனக்கு காத்திருக்காரு. இப்போ அங்கே போனோன்னா அவர் சொல்லுவார், சிங்கப்பூர்ல நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சியான் விக்ரம் அங்கே வர்றார்.
உன்னுடைய முன்னாள் காதலி என்ன பண்றார்?
ஆ முன்னாள் காதலன் பரோட்டா.
பரோட்டா அடிச்சிட்டு இருக்கிறார்.
ஏன் அங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்ணிட்டீங்க சார்? பிரேமு கல்யாணம், அதாவது என்னன்னா நைன்டி சிக்ஸ் விஜய் சேதுபதி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி குழந்தையோட சந்தோஷமா இருக்காரு. ஃபோட்டோகிராஃபி வேலையெல்லாம் விட்டுட்டாரு. அவர் இப்போ வந்து பரோட்டா கடை வச்சிருக்காரு.
புரோட்டா கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு.
எனக்கு நல்லா இருக்கு சார். அவங்களுக்கு ஒரு குழந்தை கூட பிறந்துச்சு.
ஆமாம், நல்ல படம் சார்.
சூப்பர் சார். ஆக்சுவலாக இந்த கதை நல்லா இருக்கு.
ஆமாம் சார்.
ஓகே, அப்புறம்
சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கார் சார்.
என்ன சொல்றீங்க? வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துடைய தலைவர் அவர். அவர் எப்படி சார் வருத்தப்படலாம்?
அவருடைய மதராசி படம் இருக்குல்ல சார்?
மதராசி படம் ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்றாரு.
ஆமாம், அவருடைய அந்த மியூசிக் வேலைகள் வந்து முடியலை.
ஏன்?
ஏன்னா இவர் தான் அனிருத் தான் காரணம்.
Is busy.
ஆமாம், கூலி படம் இருக்குது.
கூலி படம், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஷோவுக்கு வந்து டிக்கெட்லாம் போட்டு கிடுக்கிடுன்னு வித்துருச்சு.
ஆமாம், வித்துட்டு இருக்கிறாரு.
நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல டிக்கெட் வித்து சாதனை புரிந்தார் அனிருத்னு சொன்னாங்க.
ஏக பிஸியில் இருக்கிறார் அவர்.
அதனால
ஏற்கனவே வந்து அவர் இப்படி பிஸியில் இருக்கிறதுனால தான் புதிய இசையமைப்பாளர்களுக்கு வந்து வாய்ப்பெல்லாம் போயிட்டுருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அவர் திப்புவுடைய மகன்.
திப்புடமா சாய் அபயங்கர்.
ஆமாம், எட்டு சினிமாவுக்கு வந்து அவர்
ஆமாம், ஏகப்பட்ட சினிமா, ஏகப்பட்ட சினிமா. நல்ல விஷயம் தானே. புதிய இசையமைப்பாளர் அறிமுகமாறார்.
இப்போ வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு. சீக்கிரம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு,
ஓ my God, ஏன் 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 எப்போ முடியும் எப்போ முடியுது எப்போ முடியுது எப்போ முடியுது?
கேட்டுட்டு இருக்கிறாரு. இவருனால வந்து அந்த அளவு சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியுமான்னு தெரியல. ரொம்ப டென்ஷனில் இருக்கிறார் போல் இருக்கு அனிருத்.
சார் டியூன் வரணும் சார், டியூன் வரணும்.
வந்துடும், டியூன் வந்தோன்னே முடிச்சு கொடுத்துருவார்.
இந்த மாதம் கடைசியிலே வந்து கிங்டம்னு சொல்லி ஒரு சினிமா வந்து ரிலீஸ் ஆகுது தெலுங்குல.
கிங்டம் யார் இது?
தெலுங்குல
தெலுங்குல. ஓகே, அந்த படத்துக்கு
அந்த படத்துக்கு இவர் தான் இசை. அதுவே இன்னும் டென்ஷனில் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
கிங்டமே என்ன டென்ஷனில் தான் போயிட்டுருக்கு. அனிருத் இசையமைக்கக்கூடிய படங்கள் வரிசையில் காத்து கொண்டிருக்கின்றன. அதான விஷயம்.
ஆமாம்.
அப்போ தமிழ் தெலுங்கு எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மதராசி, அந்த பக்கம் கிங்டம். ஓகே, இன்னும் ஏராளமான படங்கள் எவ்வளோ கியூவில் நிற்கிதோ தெரில. ஓகே, அடுத்தது
அடுத்தது இன்னொருத்தர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு.
சார். ஏன் சார் எல்லாம் வருத்தத்தில் இருக்காங்க?
ஆமாம் சார், யாரும் இல்லை சார், விஷால் இருக்கார்ல சார், நமக்கு எதிராக வந்து பொளந்து கட்டி இருக்கிறார்.
சந்தோஷமாக யாருமே இல்லையா சார்? ஆ, விஷால் வருத்தத்தில் இருக்காரா? என்ன சார், என்ன சொன்னார்?
இந்த புதிய படம் ரிலீஸ் ஆகும்போது நம்மள மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்கள வந்து உள்ளவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி.
அதாவது எல்லாம் நெகட்டிவாக சொல்லிடுறாங்க, படத்தை பார்க்குறதுக்கு தேட்டரில் ஆடியன்ஸ் வரவே மாட்டேங்கிறாங்க, அதான காரணம்.
ஆமாம் சார்,
கரெக்டு தான் அவர் சொன்னது, கரெக்டு தான் சார். அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து சினிமா மேலே ஒரு பற்று கொண்ட ஒரு மனிதர் அவர். விஷால் சொன்னது கரெக்டு தான். நிறைய பேர் நெகட்டிவாக ரிவ்யூ சொல்கிறாங்கன்னு. நெகட்டிவாக ரிவ்யூ சொல்கிறவங்களுக்கு மத்தியில் தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ரிவ்யூவில் பாசிட்டிவாக தான் சொல்கிறோம்.
நிச்சயமா.
எது சரியில்லையோ அதை ஒரு சின்ன ஒரு துணுக்காக தான் சொல்கிறோமே தவிர முழுக்க முழுக்க நம்ம நெகட்டிவாக எப்பவுமே சொல்கிறது கிடையாது. ஏன்னா சினிமா எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏகப்பட்ட தொழிலாளர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் நான் ரிவ்யூ சொல்லும் போதும் நீங்கள் ரிவ்யூ சொல்லும் போதும் அதை வந்து அப்படி சொல்கிறது கிடையாது. அதனால் விஷால் சொன்னது நமக்கு கிடையாது. நான் போய் படம் பார்த்து ரிவ்யூ சொல்லலாம். முதல்ல நான் சொல்கிறது ரிவ்யூங்கிறதெல்லாம் இல்லை, இது என்னோட வியூ, என்னோட வியூவை நான் சொல்கிறேன். அதை ஒரு சில மக்கள் வந்து எப்படி இருக்குன்னு அவங்களும் வந்து கணிச்சுக்கணும். படம் பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், ஒரு படம் பார்க்கறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து கமல் சாரோட ஃபேன், நான் வந்து ரஜினி சாரோட ஃபேன். இப்போ நான் போய் வந்து கமல் சாரோட படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் சொல்லும்போது தான் அது இன்னும் இதுவாக இருக்கும். ஒரு ஃபேனாக சொல்லும்போது எந்த அளவுக்கு அவர் விரும்புகிறாரு அப்படிங்கிறது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்போ நான் வந்து சொல்கிறப்ப நான் சொல்கிறது எப்படி ரிவ்யூ ஆகும்? நான் சொல்கிறது என்னோட வியூ தான்.
ம் ம்
நான் வந்து ஒரு ரஜினி சார் ஃபேன், அதனால் நான் வந்து என்னோட வியூவில் கமல் சார் படத்தை சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து அதை எடுத்துக்கூடாது. அதனால் நம்ம ரெண்டு பேரும் கிடையாது, அந்த அந்த லிஸ்ட்லேயே கிடையாது. நாம் பண்ணுறது வந்து ஒரு அழகாக ஒரு கதையை, ஒரு ஒரு படத்தை பற்றி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், சந்தோஷமாக சிரித்தது, என்னென்ன வாழ்வியலில் சொல்லியிருக்காங்கிறதெல்லாம் சொல்கிறோம். அதனால் விஷால் வந்து ரிவ்யூவர்ஸ் சொல்லியிருக்கார். ப்ளூ சட்டை மாறன், பயில்வான் ரங்கநாதன், அப்புறம் இந்த it's Prashanth, it's me Prashanth, Abhishek Raj, இவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கார்.
அதனால நம்ம தேட்டருக்கு போகலாம், பிரச்சனை இல்லை.
நம்ம தேட்டருக்கு போகலாம் சார். சார் காசு கொடுத்து படம் பார்க்குறேன் சார், காசு கொடுத்து படம் பார்க்குறேன். ஆமாம். ம்.
அடுத்ததாக வந்து விக்னேஷ் சிவன் இயக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தெரியும்ல சார், love insurance company, like.
விக்னேஷ் சிவன் இயக்கக்கூடிய திரைப்படம் love insurance company. Oh, like.
ஆமாம், லைக்னு சொல்லி பேசிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆ
இவர் பிரதீப் ரங்கநாதன் வந்து நடிக்கிறார்.
சார், லவ் இன்சூரன்ஸ் கம்பெனினா எல்ஐசி சார். எல்ஐசின்னா லிக்குன்னு தானே வரும், அது எப்படி லைக்குன்னு வரும்? சரி, ஆ சரி, ஓகே, லைக்.
அது தெரியல சார், பேசிட்டு இருக்காங்க. அந்த படம் தெலுங்குல வெளியாகுமா வெளியாகாதா அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கலாக பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ஓ, தமிழில் பண்ணலையா அந்த படத்தை?
தமிழ் தெலுங்கு ரெண்டு இதுலேயும் பண்ணியிருப்பாங்க போல பண்ணியிருப்பாங்க போல்.
ஓ, தமிழ் தெலுங்கு ரெண்டுத்துலேயும் சார்.
அதில் வந்து ஒரு தொழில்நுட்ப கலைஞருடைய ஒரு பிரச்சனை வந்து பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்கு.
என்ன சார் தொழில்நுட்ப கலைஞரோட
நடன இயக்குனர் ஜானி
ஜானி மாஸ்டரா? ஓ ஓகே ஓகே.
அவர் வந்து ஒரு பாலியல் புகாரில் வந்து சிக்கியிருக்கு.
ஆமாம், அது ஒரு கேஸ் நடந்தது. அது வந்து ஆந்திராவில் பெரிய பிரச்சனையாச்சு. ஓகே, அதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை, அங்கே இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓ ஹோ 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 ஆமாம், அவங்க ரெட் கார்டு கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
கரெக்டு. ஆனால் இப்போ இவங்க வந்து இங்கே ஆல்ரெடி ஒரு இதெல்லாம் முன்னாடியே அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
ஏற்கனவே ஒர்க்
ஏன்னா அந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஒர்க்குக்கு வந்தாரான்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடியே சில ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டார்.
அதுக்கு முன்னாலே முடிச்சது தான்.
கரெக்டு, அதுக்கு முன்னாடியே முடிச்சது. அது வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
தெலுங்குல வந்து ரிலீஸ் ஆகும்போது இவர் மாஸ்டராக இருக்கிற அந்த படத்தை வந்து நாங்கள் பாட்டை வந்து நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்ட். ஆமாம், அது படத்தில் தேட்டரில் போடாமல் இப்போல்லாம் தேட்டரில் பாட்டை எங்கே சார் போடுறாங்க? பேசாமல் அந்த பாட்டை வந்து அவங்க யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணி, விக்னேஸ்வரனுக்கு தான் தெரியும், அவர் இந்த நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் கான்டாக்ட் வச்சுருப்பாரு, ஏற்கனவே கல்யாண வீடியோவே போடுறாங்க இல்லையா? அப்போ அந்த பாட்டையும் வந்து நாங்கள் தனியாக சிங்கிள் ட்ராக்காக ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி ரிலீஸ் பண்ணி காமனாக ஓடிடியில் போட்டுற வேண்டியதானே.
இல்லை, இது வேற பேசிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரியே கட் பண்ணி எடுத்துருவாங்களான்னு பேசிட்டு இருக்காங்க.
அதை கட் பண்ணி எடுத்து அவங்க தான் வியாபாரம் ஆக்குறாங்களே சார்.
ஆமாம்,
கல்யாண வீடியோவையே வியாபாரமாக்கி அதை வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் போட தெரிஞ்ச விக்னேஷ் சிவனுக்கு இந்த ஒரு பாட்டை மட்டும் கட் பண்ணி அதை ஓடிடியில் கொடுக்க தெரியாதா? இல்லை அதை தான் யூடியூப்பில் போட்டு ஸ்பெஷலாக அதை என்ன ரெடி பண்ண தெரியாதா? என்ன என்னென்ன என்ன இதை போய் ஆந்திராவில் போய் படம் அந்த ஒரு பாட்டு தானே, அதானே.
அது பிரச்சனை இல்லை. ஓகே, படம் நல்லா இருந்தாச்சுன்னா
படம் நல்லா இருந்தால் எல்லாமே ஓகே தானே. இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் வேற என்ன வேற என்ன விசேஷங்க இருக்கட்டும் சார், மன வருத்தங்கள் தீந்துரும் சார், அதெல்லாம் தீந்துரும்.
மன வருத்தங்கள் தீரட்டும். அடுத்தது மக்கள் காவலன் அப்படிங்கிற படத்தில் வந்து
மக்களுக்காக காவலன், மக்கள் காவலன். யார் அந்த மக்கள் காவலன்?
மணிகண்டன் சார்.
மணிகண்டன். யாரு? நம்ம குட் நைட் மணிகண்டனா?
ஆமாம் ஆமாம், அவர்
ஆஹா, குட் நைட், குடும்பஸ்தன் போன்ற படங்கள் போனவர் திடீர்னு என்ன மக்கள் காவலன், என்ன அது என்ன புரட்சிகரமான கதை?
நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆ,
அவர் வந்து பா ரஞ்சித்தினுடைய அசிஸ்டன்ட் தான் இயக்கிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரே பா ரஞ்சித் அவர்கள் தான்.
அடாடாடாடா, சூப்பர். நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வரக்கூடிய படம்.
ஆமாம் ஆமாம், சந்தோஷ்குமார் அந்த இயக்குனருடைய பேர்.
ஓகே. ஆ
என்ன விஷயம்னா, இந்த படம் இப்போ எடுத்துட்டு இருக்காங்கல்ல, அடுத்த படத்துக்கே நீங்களே பண்ணிருங்கன்னு சொல்லி அந்த இயக்குனர்கிட்டே பொறுப்பை ஒப்படைச்சாச்சு மணிகண்டன்.
ஆமாம், யாரு? மணிகண்டன்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, படம் பிடிச்சிருச்சு. செம்மையாக டைரக்ட் செம்மையாக டைரக்ட் பண்ணுறீங்க நீங்கள், செம்மையாக டைரக்ட் பண்ணுறீங்க.
அடுத்த படத்தையும் அப்போ பா ரஞ்சித்தினுடைய இந்த அசிஸ்டண்ட் சந்தோஷ்குமார் தான் வந்து இயக்க போகிறார்.
தல அஜித்தை ஃபாலோ பண்ணி பார் ஐ மீன் மணிகண்டனும் பண்ணுறாரா? ஏன்னா தல அஜித் ஒரு படம் நல்லா வந்துன்னா அதே இயக்குனரை கூப்பிட்டு நீங்கள் இன்னொரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார்.
இல்லை சார்,
அதே மாதிரி மணிகண்டன் நீங்கள் இன்னொரு படம் பண்ணுங்க அப்படின்னு இல்லை?
சூப்பர் சார், நல்ல விஷயந்தான். நல்லா வந்ததுன்னா நல்லது தானே.
ஆமாம் ஆமாம்
மணிகண்டன் இன்னைக்கு வந்து பயங்கர பாசிட்டிவான ஒரு ஹீரோ. தேட்டரில் கொண்டாடுறாங்க, தேட்டருக்காரங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து குட் நைட்டும் சரி, குடும்பஸ்தனும் சரி. ஸோ அதனால் மணிகண்டனுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல லைஃப் கிடைச்சா எல்லாருக்கும் ஹாப்பி தான்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல விஷயம். ஸோ சந்தோஷ்குமார் தான் மறுபடியும் அந்த மக்கள் காவலனுங்கிறது தான் நல்ல டைட்டில். ஆனால் சூப்பர் டைட்டில் அது, மக்கள் காவலன், மக்கள் செல்வன், மக்கள் காவலன், மக்கள் காவலன்,
கதை. ஆமாம், அ அதையே பேராக வச்சிருவாங்களான்னு தெரியல.
மக்கள் காவலன் மணிகண்டன், எம்கேஎம்.
ஆமாம்.
ஆ மக்கள் காவலன் மணிகண்டன், நான் தான் மக்கள் காவலன் மணிகண்டன். சார் ஃபோர்ஸ் அப்புறமா சொல்லி பார்க்கலாம். ஃபைன். வேற?
வேற வந்து நம்ம சூரிய வம்சம் செகண்ட் பார்ட் எடுக்கிறாருன்னு சொல்லுவாங்கல்ல சார்.
ஆமாம், சூரியவம்சம் செகண்ட் பார்ட், அதில் என்ன பிரச்சனை?
சின்ராசா கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல டைலாக்கு.
ஆமாம்.
இந்த சின்ராஸ் யார் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்கு.
ஆ என்னங்க சின்ராஸ் யாருங்கிறீங்க? சின்ராஸ் தாங்க சரத்குமார்.
ஆமாம் சார், அவர் இப்பவும் அதே இளமையோட இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்றீங்களா சார்?
ஆ சரத்குமார் என்றைக்குமே இளமையாக தான் சார் இருப்பார். பாடி பில்ட் யா
அந்த கேரக்டரில் வந்து ஜீவா சார் நடிக்க போகிறதாக ஒரு தகவல் வரைட்டு இருக்கு.
சின்ராசே ஜீவாவா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் sir, super good films, R B Chowdhury சாரோட பையன் ஜீவா. ஸோ அவர் வந்து நடிக்கிறது நல்லா தான் இருக்கும்.
அதனால் என்ன அது நூறாவது படம், தன்னுடைய மகனே நடிக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
நல்ல விஷயந்தான், நல்ல விஷயந்தான். பண்ணிட்டோம், பார்ப்போம். சூரியவம்சம் டூவில் சின்ராஸாக நம்ம ஒரு ஜீவாவே நடிக்கிறாரு. ஆனால் சரத்குமார் பையன் ஜீவா ஒத்துக்கலாம். சித்தார்த் நடிச்சார், ஜீவா நடிக்கக்கூடாதா?
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட்.
அது மட்டும் இல்லை, அந்த படத்தை இப்போ இயக்குறது வந்து பிரபு சாலமன். ஏற்கனவே வந்து பிரபு சாலமனுடைய இணை இயக்குனர் தயாரிக்க போ இயக்க போகிறதா சொன்னோம்.
ஆமாம் ஆமாம், பிரபு சாலமனே வராரு, பிரபு சாலமனே டைரக்ட் பண்ணார்.
இப்போ வந்து பிரபு சாலமன் தான் அந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு. அது மாதிரி ஜீவாவுடைய நாற்பத்தி ஆறாவது திரைப்படம்
அதான் அது.
வேற.
அது வேறயா?
ஆமாம்,
ஓ, அது என்னது?
பிளாக் பட இயக்குனர் பாலசுப்ரமணி அவர் வந்து நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தை வந்து இயக்க போகிறார்.
ஆ பாலசுப்ரமணியம்
பூஜை போட்டுட்டாங்க.
பூஜை போட்டாங்க, பூஜை போட்டாச்சு,
ம் ஆமாம், படத்தினுடைய பெயர் இன்னும் தெரியலை இன்னும் தெரியல.
இன்னும் வைக்கப்படலை. இதுவும் ஏதாவது த்ரில்லர் படமாக இருக்குமா?
ஜீவா நாற்பத்தி ஆறு
ஜீவா நாற்பத்தாறு.
தமிழ் திரைப்படத்தினுடைய ஒரு அற்புதமான நடிகர் சார் சூர்யா.
யார் இது? யார்? நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
சூர்யா சூர்யா ஆமாம்,
சூர்யா, சூர்யா விஜய் சேதுபதி.
சூர்யா.
அப்படி நடிகர் சூர்யான்னு சொல்லுங்க, சூர்யா சிவகுமார்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ ரெண்டு சூர்யா வந்துருச்சு, அதனால.
இல்லை, அவருடைய வயசு ஐம்பது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து ஐம்பது வயசான மாதிரி இல்லையே சார்.
நம்ப முடியாது சார். என்ன சார் இதெல்லாம்? இப்போ என்ன எப்படி சார் முகத்தை பார்த்து எப்படி சார் வயசு சொல்கிறது? அவர் என்றும் இளமை தான் சார் சூர்யா.
ஆமாம் ஆ
ஏன்னா சூர்யா வந்து இன்னுமே வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, காலேஜ் பொண்ணுங்கள்லாம் வந்து அவருடைய மிகப்பெரிய ஃபேன்ஸ் தான். அவர் சிரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் சார்.
Yeah, very nice charming person. அவரோட ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறாரு.
கொண்டாட போகிறாரு.
பிறந்த நாளுக்கு நம்மளை ஏதாவது கூப்பிட்டு வர
வழக்கமாக வந்து பிறந்த நாட்களை வந்து பெரிய அளவு கொண்டா ஆமாம் பெரிய அளவு கொண்டாடுறதில்ல அவர்.
கேக் வெட்டுவாங்க. ஆ,
இதை வந்து விமர்சையாக வந்து கொண்டாட போகிறாங்க.
ஐம்பதாவது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடுறாங்க.
ஆமாம், ஈசிஆர் ரோடு அவருடைய வீடு இருக்குல்ல, அங்கே ரெண்டு நாள் கொண்டாட்டம்.
என்ன மாதிரி விமர்சையாக கொண்டாடுறாங்க? ஈசிஆர் ரோடு வீட்டில் ரெண்டு நாள் கொண்டாட்டம்,
எஸ். கோவா ரெண்டு நாள் கொண்டாட்டம்.
கோவாவில் ரெண்டு நாள் கொண்டாட்டம்.
ஆமாம், கோவாவில் வந்து வெளி மாநிலத்தை சார்ந்த ஹாலிவுட் அங்கே இங்கே இவங்க நட்பு வட்டாரம், பாலிவுட் நட்பு வட்டாரம்.
ஆ, பாலிவுட் ஆர்டிஸ்ட்டு எல்லாரும். ஆமாம், ஏன்னா இப்போ ஜோதிகா வேறு அங்கே இருக்காங்க பாம்பேல எல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக சூர்யா சார் எல்லாமே பாம்பேல தான் செட்டில் ஆகிட்டாங்க இப்போது. ஆ,
அந்த நட்பு வட்டாரங்களை எல்லாம் கூப்பிட்டு அங்கே கொண்டாட்டம்.
ஓகே.
இங்கே வந்து நம்முடைய தமிழ் திரைப்பட நட்பு வட்டாரங்கள் எல்லாம் கூப்பிட்டு இங்கே கொண்டாட போகிறாங்க.
கோவானா வெங்கட் பிரபு போவாரா
போவார் சார், என்ன சிக்கல்
என்ன? இப்போ இல்லை சார், கோவானா வெங்கட் பிரபு தானே சார் ஞாபகத்துக்கு வருது.
கோவா.
அதாவது இப்போ கோவா சீஃப் மினிஸ்டர் ஞாபகத்துக்கு வருதா? கோவா கோவாவில் யார் சார் எம்எல்ஏ? கோவானா வெங்கட் பிரபு சார், பிரேம்ஜி சார். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா கோவாவே இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து கோவானா அதுதான். நான் தக் லைஃப்பில் வாங்கும்போது சொன்னேன்ல, திடீர்னு கோவா அப்படின்னு பார்த்தேன், வெங்கட் பிரபு எங்கேயா இருக்காரான்னு பாரு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமாம், அவருக்கே பட்டா போட்டு கொடுத்த மாதிரி பேசிட்டு.
ஆமாம், பின்ன அது அவர் வந்து இப்போ பட்டா போட்டு கொடுக்காத ஒரு சொந்த ஊர் அது. கோவா வந்து தன்னுடைய தாய்மண், தாய் வீடு, தாய்நாடு, ஏதோ ஒன்று. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இப்போது அவருடைய பர்த்டே செலிப்ரேஷன் நாலு நாட்கள் நடக்குது இல்லையா?
ஆமாம்,
ஐம்பதாவது பர்த்டே செலிப்ரேஷனை மிக விமர்சையாக கொண்டாடுறாங்க. சூப்பர்.
Super sir. நான் நிறைய நல்ல காரியங்கள் வந்து அவர் செஞ்சிட்ருக்காரு.
ஆமாம், நிறைய நிறைய பேரை படிக்க வைக்கிறார் சார் சூர்யா சார்.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நிறைய பேரை படிக்க வைக்கிறார். நிறைய மாணவர்கள் வந்து தேர்ச்சி அடைஞ்சு வராங்க. கார்த்தி சாரும் சரி, சிவகுமார் சாரும் சரி, அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே என்னென்னா, அடுத்து வர சமுதாயத்துக்கு, இளம் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்காங்க.
ம்
அதில் கல்வி கொடுத்தா, ஒருத்தருக்கு கல்வி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஜென்ரேஷன் முன்னேறும், நாடு முன்னேறும், வித்திய நிறைய சிந்தனைகள் வரும், புதிய பல தொழில்கள் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
நிச்சயம். ம்
அதனால் கல்வி அறிவு அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியாக அவங்களுடைய ஒரு அதுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சு அந்த அமைப்பு மூலியமாக வந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து உதவி செய்கிறாங்க. நிறைய பேர் அதுலேருந்து வந்து டாக்டர்ஸாக வந்துருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூர்யா சார், உங்களுடைய ஐம்பதாவது பிறந்த நாளில் நீங்கள் ஈசிஆரில் கொண்டாடினாலும் சரி, இல்லை கோவாவில் கொண்டாடினாலும் சரி, நீங்கள் எங்கள் மனசில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நடிகருங்கிறத விட ஒரு நல்ல மனிதருங்கிற காரணத்தினால.
நிச்சயம்.
அதில் சிவகுமார் சாருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லிக்கலாம். இப்படி அதாவது இந்த அந்த அண்ணாமலை படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், புள்ளைன்னு பெத்தா இப்படி ஒரு பிள்ளையை பெக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு பிள்ளையை தான் வந்து சிவகுமார் சார் வந்து பெற்றிருக்காரு. ஆக்சுவலாக என்னென்னா, சூர்யா அண்ணனும் சரி, கார்த்தி அண்ணனும் சரி, கார்த்தி அண்ணன் ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கார்.
ம்
அதை வந்து நான் வெளியில் என்ன அவர் காட்டிக்கிறதே கிடையாது, வெளியில் வந்து சொல்லிக்கிறது கிடையாது.
ம் ம்.
உண்மையிலே சிறப்பு. இந்த பிறந்தநாள் மிகச்சிறப்பாக இருக்கட்டும் சூர்யாவுக்கு. Wish you many more happy returns of the day, happy birthday, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதோடு வந்து ThiraiKural தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச போகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ThiraiKural.